இருக்கிறோம், ஆனால் கேட்பதற்கு நாதி இல்லை என்று சொல்லுகிற நிலைதான் இன்றைக்கு இருக்கிற. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. கடையநல்லூர் என்று சொன்னால் கடையநல்லூருடைய மக்களுக்கிடையே மிகப்பெரிய பிரபலமான ஒரு ஃபைசுல் அன்வார் என்று சொல்லுகிற மதரசா இருக்கிறது. 100 ஆண்டுகளை கடந்த மதரசா, 100 ஆண்டுகளை கடந்து இந்த சமூகத்திற்காக இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் ஆலிம்களை அனுப்பி கொண்டிருக்கிற கடையநல்லூருடைய அடையாளமாக மாறி போயிருக்கிற ஃபைசுல் அன்வார் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு, நான் சமூக நீதி அரசியா, இந்த மதரசாவிற்கு நான் ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டு வந்திருக்கிறார்களா ஒரு முறையாவது? கேரளாவிலே இன்றைக்கு தினம் தினம் பாராட்டுகிறார் தமிழக முதல்வர். பினராயினுடைய அரசு அங்கே மதரசா வெல்ஃபேர் போர்டு என்ற ஒரு போர்டை வைத்திருக்கிறது. அந்த மதரசா வெல்ஃபேர் போர்டு மதரசாக்களிலே பணிபுரிகிற அங்கே இருக்கிற ஆலிம்களுக்கான உதவித்தொகையை அரசாங்கம் வழங்குகிறது. நீங்கள் அர்ச்சகர்களுக்காக வேண்டி உதவித்தொகை வழங்குகிறீர்களா இல்லையா தமிழ்நாட்டிலே தமிழக அரசு? இது ஒரு ஆன்மீக அரசு என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வதற்காக எல்லா காரியங்களையும் செய்கிற நாங்கள் பாராட்டுகிறோம், அது வேற ஒரு விஷயம். ஆனால் எங்களுக்கு ஏன் புறக்கணிக்கிறீர்கள் என்று கேட்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மதரசாக்கள் செயல்படுகிறது. அந்த மதரசாக்கள் அரசாங்கத்துடைய நிதி உதவியின்றி அங்கீகாரமற்று இன்றைக்கு மிகவும் கஷ்டப்படுகிற பொருளாதார இக்கட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே பணிபுரிகிற கேரளாவை போல அங்கே பணிபுரிகிற குறைந்தபட்சம் அதனுடைய ஆசிரியர்களுக்கு அரசாங்கம் அழகான ஒரு நல்ல சம்பளத்தை வழங்குவதற்காக வேண்டியாவது தமிழக அரசு அதை முன்னெடுக்க வேண்டாமா? சரியான முறையில அதற்கென்று மதரசா வெல்ஃபேர் போர்டு என்று சொல்லி அல்லது மதரசா டீச்சர்ஸ் வெல்ஃபேர் போர்டு என்று சொல்லி ஒரு போர்டை உருவாக்கி அதற்கு கண்ணியத்திற்குரிய ஜமாத்துல் உலமா போன்ற அமைப்பினுடைய தலைவர்களை அதனுடைய நிர்வாகிகளாக ஆக்கி அந்த மதரசாவினுடைய அந்த செயல்பாட்டிற்கு ஒரு காரணமாக அமைய வேண்டாமா? இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஐயா சமூக நீதி அரசு. சமூக நீதி அரசு என்று சொன்னால் பெயருக்கு சமூக நீதி என்று குறிப்பிடுவதல்ல. முஸ்லிம் சமூகத்தின் சார்பில் ஒருவன் பாதிக்கப்பட்டால், இந்த தமிழ்நாட்டிலே எவனொருவன் மதத்தாலோ இனத்தாலோ மொழியாலோ பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டது தானாக உணர்ந்து அரசு களமிறங்க வேண்டும். அதுதான் சமூக நீதி அரசு. 36 ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள், விடுதலை செய்யுங்கள் என்று நாங்க கத்தாம கத்தி தொண்டை தண்ணி வத்தி SDPI ரோட்டில் நின்றுதான் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? 3.5% இடஒதுக்கீடு 2008 கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு வரை சிறுபான்மை சமூக மக்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வழங்கப்பட்ட 3.5% இடஒதுக்கீடு.